வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நாம் பார்த்து வருவது பிரபலமான சுய முன்னேற்ற நூல்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் நூல் ஒரு மிக முக்கியமான புத்தகம், twenty one lessons for the twenty first century என்ற ஒரு அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்தை நம்மிடம் அறிமுகம் செய்ய இருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் sir.
Twenty one lessons for twenty first century, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கான இருபத்தோரு பாடங்கள். இந்த புத்தகத்தை பற்றி ஒரு அறிமுகம், இந்த புத்தகத்தோட முக்கியத்துவம், ஆத்தருடைய முக்கியத்துவம், இதை பற்றி சொல்லுங்கள்.
சார், இந்த புத்தகம் வந்து இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம் அப்படின்ற அவருடைய தொடர்ச்சியான கேள்விகளுக்கான உரையாடல், பதில் உரையாடல்களை தொகுத்து பல இடங்களில் தான் பேசியவை, பல கட்டுரைகள் இவற்றையெல்லாம் வந்து அவர் அவருடைய முன்னுரையில சொல்கின்றார் எப்படி இந்த புத்தகம் உருவானது என்பது. இந்த புத்தகம் இது சேப்பியன்ஸ் என்கின்ற இவருடைய முதல் புத்தகத்திற்கும் அடுத்த புத்தகமான ஹோமோடியூஸ் என்கின்ற இந்த புத்தகத்துக்கும் அடுத்து வந்த மூன்றாவது புத்தகம், இதை தொடர்ந்து அன்ஸ்டாப்பபிள் என்கின்ற அடுத்த புத்தகத்தையும் அவர் எழுதியிருக்கின்றார். இவர் இஸ்ரேலை சார்ந்த ஒரு வரலாற்று பேராசிரியர், ஜெருசலம் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுகின்றார். சற்றே இளம் வயது, நாற்பது வயதுக்கு அருகில் இருக்கலாம் அவருக்கு. மிகச்சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தோட அறிமுகமே ஒரே ஒரு பெரிய ஆடம் கே என்கின்ற ஒரு ஆங்கில ஒரு டாக்டர். அதன் பிறகு அவர் வந்து இப்போ வந்து ஒரு எழுத்தாளர், மீடியா பர்சனாலிட்டி, ஒரு திரைப்படத்தையும் அவர் எடுத்திருக்கின்றார். அவர் சொல்லியிருக்கின்ற விஷயத்தை தான் நம்ம வந்து கவனிக்க வேண்டும். இந்த இன்று வாழ்ந்து வருகின்றவர்களில் இந்த உலகத்தை விளக்குவதற்கு இவரை விட்டால் வேறு யாரும் இல்லை. There is surely no one alive who is better explaining our world. இவரை விட சிறப்பாக இந்த உலகத்தை யாராலும் நமக்கு விளக்க முடியாது அப்படின்னு ஆடம் கே சொல்றார். ஆடம் கே ஒரு டாக்டராக இருந்து அவர் பத்து வருஷம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டாக்டரை பற்றி this is going to hurt அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை எழுதி அது உலக புகழ் பெற்று பல பெஸ்ட் செல்லராக இருந்து அதுக்கப்புறம் அதை ஒரு டிவி சீரியலாக போட்டு சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கின்ற அந்த ஆங்கிலேய எழுத்தாளர் பாராட்டியதை அவர் தன்னுடைய புத்தகத்திலே போட்டிருக்கின்றார். இந்த உலகத்தை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுகின்றார். வாழ்க்கையில சேப்பியன்ஸ் என்பது இதை ரெண்டையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா இதை இதுக்கு வந்து சேருவோம். இதனுடைய புத்தகத்துக்கு உள்ளே போகிற முன்னாடி இது வந்து சேப்பியன்ஸ் வந்து வரலாறு, மனித குலத்தினுடைய வரலாறு, பின் வரலாறு, இது முன் வரலாறு. மனித குலம் இன்றிலிருந்து ஹோமோ டியூஸ் அப்படின்னா ஹோமோ என்பது ஹோமோசேப்பியன்ஸிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. டியூஸ் என்பது தெய்வம். மனிதன் எப்படி தெய்வமாக போகின்றான்? கேலிகோ என்கின்ற கம்பெனியை பற்றிலாம் அவர் எழுதிவிட்டு, கேலிகோ கம்பெனியினுடைய நோக்கம் வந்து இம்மார்டாலிட்டி, சாகாத நிலையை அடைகிறது. மனிதன் எப்படி சாகாத நிலையை அடைவது? அவர் சாகாத நிலையை அடைய முடியவில்லை என்றால் ஒரு ஐநூறு வருடங்கள் அல்லது ஒரு நூற்றி ஐம்பது வருடங்கள் அவர் எப்படி வாழ்வது என்பதை பற்றியெல்லாம் இந்த எழுத்தாளர் உலகத்தை புரட்டி போடுகின்ற வகையில் எழுதி வருகின்றார். அறிவு ஜீவியாகவும் பல்கலைக்கழகங்கள், அரசாங்கங்கள், கார்பரேட் ஹவுசஸ், பேங்க்ஸ் அனைவருமே என்ன சொல்ல நிகழ்வுகள் சொல்ல வருகின்றன என்பதை இன்டர்பிரட் செய்வதற்கும் தங்களுடைய கொள்கைகளை உருவாக்கி கொள்வதற்கும் திரும்பி பார்க்கின்ற ஒரு இடம் இருக்கின்றது என்றால், ஒரு ஆள் இருக்கின்றார் என்றால் அவர் யுவல் நோவா ஹராரி தான்.
தெரிந்தவரை அவர் வந்து ஒரு மனிதகுலம் பற்றிய ஒரு பின்னோக்கிய பார்வையும் முன்னோக்கிய பார்வையும் கொண்ட ஒரு எழுத்தாளர். குறிப்பாக இந்த புத்தகத்தில் அவர் சொல்ல வரும்போது டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் மனிதகுலம் எதிர்கொள்ளக்கூடிய பெரிய சிக்கல்கள், பொருளாதார சிக்கல்கள் எப்படி எதிர்கொள்வது, இல்லை தீவிரவாதம் பற்றிய சிக்கல்கள், சமத்துவமின்மை பற்றிய சிக்கல்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உருவாக்கக்கூடிய டேட்டா கிரைசிஸ், குளோபல் வார்மிங், இந்த மாதிரி மனிதகுலத்தின் பெரிய சிக்கல்களை எல்லாம் எடுத்து சொல்கிறார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன சொல்லுங்க?
சார், மிகச்சிறப்பான ஒரு கேள்வி சார். கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள்லாம் நான் யுவல் நோவா ஹராரியை தொடர்ந்து படிக்கவும் ஃபாலோ பண்ணவும் யூடியூப்ல அவர் பேச்செல்லாம் கேட்கவும் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன் சார். அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூவில் வந்து ஒரு இன்டர்வியூ கேட்குறாரு, சார் என்னோட குழந்தைங்க படிக்கணும்னா என்ன சப்ஜெக்ட் படித்தா நல்லாயிருக்கும்? அதன் மூலமாக அந்த கே கேள்வியினுடைய பதிலிருந்து நம்ம குழந்தைகளுக்கும் ஆட்டோமேட்டிக்காக என்ன எதிர்காலத்திற்கும் எது நல்லது, இவர் சொல்ல வருவது என்ன என்பதை சொல்லிவிடும். அவர் என்ன சொன்னார்னா, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லித்தரணும் அப்படின்னு சொன்னார். எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து increasingly this world is becoming more and more complex and black swans are happening frequently, randomness is probability of unpredictability is increasing. ரெண்டாயிரத்தி ஐம்பதுலேயோ ரெண்டாயிரத்தி நூறுலேயோ இந்த உலகம் எப்படி இருக்கு என்பதை யாராலும் சரியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது என்று சரியாக ப்ரெடிக்ட் பண்ணுகிறார் அவர்.
எதிர்பாராத
எதிர்பாராத விஷயங்கள் தான் நடக்க இருக்கின்றன. நசீம் நிக்கோலஸ் தலாப் சொன்னதையும் இவர் எழுதுகிறார். டேனியல் காக்னிமேன் தன்னுடைய மனம் இரண்டு வகைப்படும் என்பதை பற்றியும் இவர் சொல்லிவிடுகின்றார். டேனியல் கோல்மேன் பற்றியும் அவர் எழுதுகின்றார். இவருடைய புத்தகங்களிலிருந்து இவர் மேற்கோள் காட்டியிருக்கின்ற புத்தகங்களுக்கு சென்று அதை படிப்பதே ஒரு ஒரு விருப்ப வினையாக, ஹாபியாக நான் வைத்துக்கொண்டு ஃபாலோ பண்ணுவதனால் இதை வந்து நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இதிலிருந்து மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னா என்ன சொல்கிறேன்?
மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், மிக முக்கியமானது சில டேர்ம்ஸ், நம்ம சுவையான டேர்ம்ஸ் பற்றி சொல்லலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இப்போ உலகத்தை ஆட்சி செய்கின்ற விஷயம். அதை குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்றால், சில இடங்கள் டெக்னாலஜி என்ற ஒரு டைட்டிலில் அவர் வந்து ஆல்ஃபா ஜீரோ அப்படின்ற கணினி மூலமாக செஸ் விளையாடுகின்ற ஒரு auto auto teaching machine learning artificial intelligence இன்ஜினுக்கும் ஒரு ஸ்டாக்ஃபிஷ் என்கின்ற செஸ் இன்ஜின், அது செஸ் ஆரம்பித்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக விளையாடப்பட்டு வருகின்ற ஒரு விளையாட்டு. இதிலிருந்து ஆடப்பட்ட கோடிக்கணக்கான விளையாட்டுகளை அது மனனம் செய்து வைத்திருக்கும். ஒரு வினாடியில் எழுபது மில்லியன் கால்குலேஷன்ஸை ஆராய்ச்சி செய்யக்கூடியது அந்த ஸ்டாக்ஃபிஷ் இன்ஜின். இது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வரக்கூடிய ஆல்ஃபா ஜீரோ வந்து வெறும் ஒரு வினாடிக்கு எண்பதனாயிரம் கால்குலேஷன்ஸ் தான், எண்பதாயிரம் மூவ்ஸ் அசைவுகளை அது கணக்கிட முடியும். ஆனால் இது வந்து தனக்குத்தானே சொல்லிக் கொடு சொல்லி தன்னிடத்திலிருந்து தானே தன்னோடு பேசி கற்றுக்கொள்ளக்கூடிய மெஷின் லேர்னிங் இயந்திரம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் ஒரு கால்நடை மருத்துவர் அடிப்படையில், ஸோ இது மாதிரி விஷயங்களை எல்லாம் இவரோட இடத்துல இருந்து படிக்கும் பொழுது ஆச்சரியமா இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கு மேட்ச் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, யாரு ஜெயிச்சாங்க அப்படின்றது ஏதாவது ப்ரெடிக்ட் பண்றீங்களா சார்?
அதான் அதிக கால்குலேஷன்ஸ் கொண்ட ஒரு மெஷின்.
ஆ எழுபது மில்லியன் கால்குலேஷன் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாக்ஃபிஷ் இன்ஜினை நூறு ஆட்டங்களில் ஒரு ஆட்டம் கூட ஜெயிக்க விடாமல் இருபத்தி எட்டு முறை தோற்கடித்திருக்கிறது. எழுபத்தி இரண்டு முறை டை ஆகியிருக்கிறது ஒழிய ஒரு முறை கூட அந்த மெஷின் லேர்னிங் விஷயம் வந்து மெஷின் லேர்னிங் ஆல்ஃபா ஜீரோ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து தோற்கவே இல்லை. இதன் மூலமாக அவர் சொல்ல வருகிறது என்னவென்றால், ஆல்ஃபா ஜீரோ போன்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுகள் ரொம்ப தூரத்தில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கும்போது மெட்டா ஏஐ நீங்கள் ஏதாவது கேட்க விரும்புகிறீர்களா என்று கேட்டது. சரி, என்ன சொல்வீர்கள், ஒரு பாட்டு சொல்லுங்க அப்படின்னா அது ஒரு பாடலை கொடுக்கிறது. கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப நன்றி, உங்களை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சொன்னதனால் என்னுடைய டிஜிட்டல் ஹார்ட் மகிழ்ச்சி அடைகிறது என்று பதில் சொல்கிறது. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்மை சுற்றி வர ஆரம்பித்து விட்டது என்பதைத்தான் அவர் அவ்வளவு அந்த மெஷின் லேர்னிங் வந்து நம்ம இடத்துல இருந்து கற்றுக்கொள்ள ஒரு ஓயாமல் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஜப்பானில் நிறைய பேர் மெஷின் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பெண்களை கல்யாணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். சீனாவில் பெண் கிடைக்கவில்லை என்று கல்யாணம் செய்து கொண்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே மெஷின் லேர்னிங்கை பற்றி மிக ஆச்சரியமான விஷயங்களை பற்றி எல்லாம் சொல்லிவிட்டு, இது வெறும் ப்ரூட் கால்குலேஷன் அல்ல, இது வந்து ஒண்டர்ஃபுல் கிரியேட்டிவிட்டி என்றும் சொல்கின்றார். மூளை தொடர்ந்து களைத்து போகாமல் செய்கின்ற கணக்கீடுகளை மட்டுமே கணினி செய்யும் என்று நினைத்து விடப் போகின்றீர்கள். ரசித்து ருசித்து இனித்து புசித்து ஃபீல் பண்ணி செய்யக்கூடிய விஷயங்களை சிட்டி போன்ற ரோபோக்களை உருவாக்குகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது என்பதனை அவர் சொல்லிவிட்டு, இதன் மூலமாக மனிதர்கள் சிந்திப்பதை மாற்றியமைப்பதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்பதனை அரசியல் மற்றும் சமூக பொறுப்புகளில் இருக்கின்ற சூழ்நிலைகள், அரசாங்கங்கள் தொடர்ந்து மற்றும் அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து முயற்சி செய்து வருவதனையும் சொல்லிவிட்டு, உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளாவிட்டால் உங்களை பற்றி அவ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற அல்காரிதமே சொல்லி தந்துவிடும். அது பெயர் தான் பயோ ஹேக்கிங். பயோ ஹேக்கிங் என்றால் என்ன, அதுக்கு அதை பற்றி விளக்கங்கள், வரலாற்று ரீதியாக எவ்வாறெல்லாம் இந்த நிலைமை வந்தடைந்திருக்கின்றோம், எப்படி கற்பனைகள், ஸ்டோரி கிரியேட்டிங் எபிலிட்டி நம்மை அதிக அளவிலே ஒத்துழைப்பு கொடுத்து வாழ வழி செய்துள்ளது, அதுவே நன்மையாகவும் தீமையாகவும் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் பிரித்து மேய்ந்திருக்கின்றார்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எதிர்காலத்தில் மனிதர்களுக்கு கேடாக அமையும்னு சொல்ல வர்றாரா, என்ன சொல்ல வர்றாரு? அது
சார், நீங்கள் கேட்கின்ற கேள்வியில பல அழுத்தமான பயங்கள் நிறைந்திருக்கின்றது. அனைவருமே கேட்டுக்கொண்டிருக்கின்ற கேள்விதான். ஆனால் அவர் தொடர்ந்து சொல்ல வருவது என்னவென்றால், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நமக்கு கேடாக அமையாது என்கின்றதை தெளிவாகவே சொல்லிவிட்டு, ஆனால் என்று சொல்லிவிட்டு பயோ ஹேக்கிங் அதையும் சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி நூறு ஏற்கனவே சொன்னது போல எதையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது என்பதையும் அவர் சொல்கின்றார். ஆனாலும் நமக்கு அவர் சொல்கின்ற அறிவுரை என்று எடுத்துக்கொள்ள எடுத்து எதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், எப்பவுமே வந்து ஒரு எக்ஸாம் பேப்பரில் வந்த உடனே கடைசி கேள்வி என்னன்னு நான் பார்க்கறது உண்டு சார். இவர் நம்ம டேனியல் காஹின்மேனும் மனசுல வந்து பீக் அண்ட் எண்ட் ரூல் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்கின்றார். கடைசியில் என்ன நடக்கிறதோ, தோனி மாதிரி ஃபினிஷிங் கரெக்டாக இருந்தால் தான் மேட்ச் மனசில் நிற்கும். இவர் கடைசி லெசன் இருபத்தோரு லெசன் இருக்கு, ஹியூமிலிட்டி இருக்கு, லிபர்ட்டி இருக்கு, education இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, பயோ ஹேக்கிங் இருக்கு. இவ்வளவையும் படித்து கல படித்து கலைத்த பிறகு கடைசியில் படிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று பார்த்தால் அவர் போட்டிருக்கின்ற தலைப்பு வந்து ஜஸ்ட் அப்சர்வ், கவனி என்று மட்டும் சொல்லியிருக்கின்றார். கவனம் குறைந்து கொண்டே செல்கின்ற இன்றைய மாணவ செல்வங்களுக்கு கவனி என்று சொல்லியிருக்கின்ற அந்த பாடத்தை மட்டுமாவது கவனியுங்கள்.
பாடங்களை மட்டும் இல்லை, தன்னையும் கவனிக்கணும்னு சொல்ல.
இதிலே பாடம் தானே சார். இருபத்தி ஓரு நூற்றாண்டுக்கான இருபத்தோராம் நூற்றாண்டுக்கான இருபத்தோரு பாடத்துல இருபத்தோரு பாடத்தையும் கவனிக்க முடியலன்னா கவனி என்று சொல்லக்கூடிய அந்த கவனத்தை மட்டுமாவது எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய முக்கியமான விஷயங்களை இந்த தொடரிலே நம்பிக்கை என்கின்ற தொடரிலே நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயத்தை, முதலில் நம்பிக்கை என்றால் யாருக்கு நம்பிக்கை? உங்களுக்கு தானா? நீங்கள் தான் உங்களுடைய முடிவுகளை எடுக்கின்றீர்களா? education ல அவர் அதை தான் முதல்ல சொல்கிறார். Don't tell them what to think, how to think என்றுதான் சொல்லித்தர வேண்டுமானால் what to think என்பதை அவர்கள் தான் முடிவு பண்ண வேண்டும். அவர்கள் முடிவு பண்ணாத சூழ்நிலையிலே அல்காரிதம்கள் முடிவு பண்ணும் அல்லது சூழ்நிலைகள் முடிவு பண்ணும். இப்போவே கூகுளில் வந்து ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னா அடுத்து அந்த விஷயத்தை பற்றியே திரும்ப திரும்ப ஒரு நடிகை குறித்து கேட்டீர்களே ஆனால் அந்த நடிகை நடித்த படங்களே திரும்பி வரப்போகிறது. இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் நம்முடைய சிந்தனையை ஹேக்கிங் செய்து பயோ ஹேக்கிங்குக்கான வழிமுறைகளாக அமைந்திருக்கிறது. இதுவரையில் அவர் எண்ணற்ற புத்தகங்களை படித்திருக்கிறேன். கல்லூரியில் படித்தேன், பல்கலைக்கழகங்களிலே படித்தேன். இது எல்லாவற்றிலும் சொல்லாத ஒரு விஷயத்தை என்னுடைய நண்பன் ரோன் ஹெமின் என்கின்றவர் வந்து சொன்னார். அதன் மூலமாக நான் வந்து இப்போ புத்தகத்தை வந்து டெடிகேட் பண்ணது ரொம்ப முக்கியமானது. இந்த புத்தகத்தை அவருடைய ஹஸ்பண்டுக்கு டெடிகேட் பண்ணியிருக்கார். அவர் வந்து ஒரு தன் பாலின விருப்ப இருப்பதனால் அவ்வாறு டெடிகேட் பண்ணியிருக்கார். ஹஸ்பண்டு, அவங்க அம்மா, பாட்டி இவங்களுக்கு டெடிகேட் பண்ணியிருக்கார். சேப்பியன்ஸை வந்து அவங்க ஃபாதருக்கு டெடிகேட் பண்ணார் ஃபர்ஸ்ட் புக்கு. இரண்டாவது புக்கை யாருக்கு டெடிகேட் பண்ணி, மாதா பிதா குரு தெய்வம் என்பது போல இரண்டாவது புத்தகத்தை எஸ் என் கோயங்கா என்பவருக்கு டெடிகேட் பண்ணியிருக்கார். அவர் யார் என்றால் ஒரு இந்தியர். அவர் விபாசனா மெடிடேஷனை சொல்லித் தருகின்ற ஒரு இந்தியர். அவரிடத்திலே அவர் கற்றுக்கொண்டிருக்கின்றார். என்ன கற்றுக்கொண்டார் என்பதை பற்றி பேசும் பொழுது, the most important thing ever any one has told me என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மூச்சை கவனிப்பது என்கின்றதைத்தான் அவர் சொல்லியிருக்கின்றார். தம்முடைய மூச்சை கவனிப்பது இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் என்பதை பற்றி அவர் இருபத்தொன்னாவது வகுப்பிலே இருபத்தொன்னாவது பாடத்திலே அழுத்தி சொல்லியிருப்பதனால், அன்பு நண்பர்களே, நம்மை நாம் அறிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நாம் நாம் தான், நாம் யார் என்பதனை இன்னொருவர் சொல்லி நாம் அதையே நம்பி வாழ்ந்து முடிக்கின்ற ஒரு நிலைமைக்கு சென்று விடுவோம். அதற்கு இன்னும் எவ்வளவு நாட்கள் இருக்கிறது, எவ்வளவு வருடங்கள் இருக்கிறது, எவ்வளவு பத்தாண்டுகள் இருக்கின்றது என்று தெரியவில்லை. இப்போது ஆரம்பியுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்.
அருமை சார், ரொம்ப அருமையான தகவல் சொன்னீங்க. இந்த ஆத்தர் வந்து மனிதகுலம் பற்றிய ஒரு மிகுந்த அக்கறையோடு மனிதகுலத்தின் தோற்றம் முதல் இன்று வரை நாளை என்ன ஆகுங்கிற அருமையான அறிவியல் பூர்வ விளக்கங்களை பார்த்திருக்கிறாரு. மிக குறிப்பாக மனிதகுலம் இன்று எதிர்கொள்ளக்கூடிய இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சிக்கல்கள் இருபத்தோரு விஷயங்களை பட்டியலிட்டு விளக்கி இருக்கிறார். நீங்கள் சொல்வது போல எல்லாவற்றுக்கும் மகுடமாக அவர் சொல்ல வரும்போது தன்னை அறிதல். ஒரு மனிதன் தன்னை அறிவது, மனிதகுலம் தன்னை அறிவது. இதில் ஜெயித்தால் மட்டும்தான் டேட்டா கிரைசிஸோ, என்விரான்மெண்ட் கிரைசிஸோ, மணி கிரைசிஸோ எல்லாத்தையும் சால்வ் பண்ண முடியும். அந்த வகையில் மாணவர்களும் தன்னை அறிவது, தான் மூச்சு விடுவது உட்பட தன்னுடைய சிந்தனை உட்பட எல்லாவற்றையும் பற்றிய ஒரு அறிவு தெளிதல் இருந்தால் வெற்றிகள் குவிவது உரிது என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம் சார்.
மிக்க நன்றி சார். வணக்கம் சார்.